இது நம்ம மக்கள் இயக்கத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம். சந்தோஷமா இருக்கு. முதல் பொதுக்கூட்டமே ஒரு முக்கியமான குறிக்கோளுக்கு நடக்கிறத நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த முழு ஏற்பாடையும் செஞ்ச நாகை மாவட்ட தலைவர் திரு சுகுமார் அவர்களுக்கும், அவருக்கு ஹெல்ப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும், பக்கத்து மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், தமிழகம் முழுவதும் மாவட்ட நகர ஒன்றியங்களிலிருந்து கடலென திரண்டு வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாகையில நம்ம நடத்துற இந்த கண்டன முழக்கம், இன்னைக்கு நாகையில நடக்கிற இந்த கண்டன முழக்கம் சென்னை கோட்டை மட்டும் இல்ல, டெல்லி கோட்டை, வாழ்ற வீடு, சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே அந்த மீன்பிடி தொழிலை நம்பி தான் இருக்கு. நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு சொல்ற மாதிரி வச்சு இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கடல் தான் அவங்களுக்கு தெய்வம் மாதிரி. அப்படி.